திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகரம் பிரையண்ட்நகர் பகுதி திமுக சார்பில் திருச்செந்தூர் சாலையில் உள்ள ராஜபாண்டி நகரில் தெருமுனை பிரச்சார கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
யாரையுமே இழித்து பேசுவதும் கிடையாது. அதாவது அவங்க எம்ஜிஆரா இருந்தாலும் அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையா இருந்தா கூட மரியாதையோட. எங்களுக்கு இருக்கிற கட்டளை அதுதான். ஜெயலலிதா அம்மையார் தான் சொல்லணும், இழித்து பேசக்கூடாது, பழித்து பேசக்கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள். அது முத்தாய்ப்பாக அமைந்ததுதான் இப்போது நமக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. எப்பவுமே தமிழ்நாடு அரசு ஜனநாயகம் மக்களாட்சி என்றாலே மக்கள் பிரதிநிதி தான் மரியாதை. மக்கள் பிரதிநிதிகள் யாரு? நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, எம்எல்ஏ. கனிமொழி அக்கா ஒரு மக்கள் பிரதிநிதி, எம்பி. வைதேகி ஒரு மக்கள் பிரதிநிதி, கவுன்சிலர். ஏன்னா நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கீங்க. யாரெல்லாம் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தார்களோ அவர்கள் தான் மக்கள் பிரதிநிதி. ஆக மக்கள் பிரதிநிதிகளுடைய அவர்கள் அமைப்பது தான் மக்களாட்சி. அவர்களுக்கு தான் எனக்கு வாக்களிச்சவங்க, என்னுடைய தொகுதி மக்கள் எனக்காக அன்னைக்கு ஆதரவு கொடுத்தாங்க, அவர்களுக்காக நான் பணியாற்ற வேண்டும், அவர்களுக்காக அந்த வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு இருக்கும், அந்த எண்ணம் இருக்கும், மக்களுக்காக பணியாற்றுவார்கள். அவங்க தான் மக்களாட்சி முறை. ஆனா நம்முடைய இங்க ஒருத்தர் இருந்தாங்க, மோடி அரசு போட்ட கவர்னர். நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் என்ன சொன்னாலும் செய்ய முடியாது, செய்ய முடியாது, அந்த ஃபைல சைன் போடுறதே கிடையாது. ஜனாதிபதிக்கு அனுப்புறது, இல்லைன்னா கிடப்புல போட்டுறது. அதுல ஒண்ணு வந்து நமக்கு வேந்தர்னு சொல்றாங்க, யூனிவர்சிட்டி இருக்குல்ல, காமராஜ் யூனிவர்சிட்டி இருக்கு, மனோன்மணியம் யூனிவர்சிட்டிக்கெல்லாம் வேந்தரா இருக்கிறது வந்து இனி முதலமைச்சர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போட்டோம் சட்டசபையில. எல்லா கட்சிகளும் ஆதரிச்சு அந்த தீர்மானம் போட்டு அனுப்பி வச்சோம். ஆனா கவர்னர் கிடப்பிலே போட்டார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? எல்லா அந்த கிடப்புல போடப்பட்ட கவர்னர் எல்லாம் கிடப்பில் போடப்பட்ட அத்துணை அந்த கோப்புகளும் அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. மக்களாட்சிக்கு தான் அதிகாரம், ஜனநாயகத்தான், ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடக்கணும். இந்த மக்களாட்சின்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அவர்தான் முதலமைச்சர், அவருக்கு தான் அதிகாரம். நீங்கள் அவர்களுக்கு ஆலோசனை கூறுவதாக ஒரு இணைப்பு பாலமாக இருந்திட வேண்டும் என்பதை இன்னைக்கு கவர்னருக்கு சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம். அவங்க இன்னைக்கு வந்து அந்த தீர்ப்பு இந்தியாவில் அத்துணை பேரும் இன்னைக்கு முதலமைச்சர் தான் அதிகாரம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி தான் அதிகாரம் என்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் வழங்கினது மூலம் இன்னைக்கு கவர்னருக்கு வந்து சரியான குட்டு கொடுத்துருக்குது உச்சநீதிமன்றம். அது மூலம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள அத்துணை மாநிலத்துக்கும் வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் திகழ்கிறார். எல்லாரும் ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னா அது இந்தியா ஃபுல்லா எல்லாத்துக்கும் வரும். அவங்க எல்லாரும் சொல்றாங்க இந்தியாவுக்கு வழிகாட்டியா இருக்கிறீங்க. அன்னைக்கு கோட்டை கொத்தளத்துல கொடியேற்றுற உரிமையை வாங்கி கொடுத்தவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர். அது வரைக்கும் முதலமைச்சருக்கு அந்த பவர் கிடையாது, கவர்னர் தான் ஏத்துவாங்க. அவர் தான் நாங்க மக்கள் பிரதிநிதி, எங்களுக்கும் வேணும்னு சொல்லிட்டு அந்த உரிமையை நிலைநாட்டினவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அவர் வழியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக இருக்கக்கூடியவர் முதலமைச்சர் தான் அப்படின்றது இன்னைக்கு சட்டமாக்கி இருக்கு. முதலமைச்சர் தான் அதிக அதிகாரம், கவர்னருக்கு அல்ல அப்படின்றதே உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு உறுதி செய்திருக்குன்னா அதை நம்முடைய தமிழகத்துக்கு இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக ஒரு சட்ட போராட்டம் நடத்தி அது வெற்றி கண்டவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே அப்படி தகுதி வாய்ந்த நம்முடைய தலைவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கிறாரு, மாசம் 1000 ரூபாய். எல்லாரும் முடியாதுன்னாங்க, செய்யவே முடியாது, நாங்க செஞ்சு காமிக்கிறேன்னு செஞ்சிருக்காரு. ஆனா விடுபட்டு இருக்குது, நம்ம ஏரியால கம்மியா தான் விடுபட்டிருக்கு, நம்ம ஏரியால விடுபட்டிருக்கு, கொஞ்சம் பேருக்கு விடுபட்டிருக்கு, தகுதியுள்ள பெண்களுக்கு விடுபட்டிருக்குது. அதையும் நம்ம வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கா முதலமைச்சர், தகுதியுள்ள பெண்களுக்கு நான் நிச்சயமா வழங்கி விடுவேன் இந்த ஆண்டுலன்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த 2 மாசமோ 3 மாசமோ நமக்கு வந்து அந்த மனு திருப்பி வாங்கும் போது உங்களை எல்லாம் நாங்க சந்திப்போம். அந்த நிச்சயமாக விடுபட்டுள்ள தகுதியுள்ள ஏழை எளிய பெண்களுக்கும் அந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்பதை நான் உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல காலை உணவு திட்டம் அரசு பள்ளிக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க, மாநகராட்சி பள்ளிக்கு மட்டும்தான். வரும் வருஷத்துல இருந்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் உண்டு. அதாவது அலாசியஸ் உண்டு, இனி கால்டுவெல்க்கு உண்டு. அந்த மாதிரி விக்டோரியா பிரைமரி ஸ்கூலு தொடக்க பள்ளியில் 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் காலை உணவும் கொடுத்துருவாங்க இனி. அப்போ நம்ம தாய்மார்கள் காலையில பிள்ளைகளுக்காக அவசர அவசரமா இனி சமைக்க வேண்டாம், பிள்ளைய ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புனா மட்டும் போதும். அதே போல நம்முடைய அதிக அளவு வேலை செய்யற பெண்கள், உழைக்கும் மகளிர், தொழிற்சாலையில வேலை செய்யற பெண்கள் அதிகம் இருக்கிறது தமிழகம் தான். எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க, பெண் சமுதாயம் முன்னேறினாலே தமிழ் சமுதாயம் முன்னேறும். அதற்காக தான் இத்தனை திட்டம் சொல்லிட்டு தான் நமக்கு பஸ்ல விடியல் பயணம், கட்டணமில்லா பயணம். நம்மகிட்ட யாராவது டிக்கெட் கேட்காங்களா பஸ்ல? டவுன் பஸ்ல கிடையாது. நம்ம ஏறி உட்கார்ந்தா அவங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஆண்கள் மட்டும்தான் டிக்கெட் வாங்கணும். அவங்க இந்த விடியல் பயணம் தந்திருக்கிறாரு, மகளிர் உரிமை தொகை தந்திருக்கிறாரு. கல்லூரி படிக்கிற மாணவிகளுக்கெல்லாம் புதுமை பெண் திட்டம், மாசம் 1000 ரூபாய் அந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு கொடுக்குறாரு. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, காலேஜ் சேர்ந்ததும் விண்ணப்பம், எந்த காலேஜா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியா இல்ல அரசு கல்லூரியா, அரசு உதவி பெறும் கல்லூரியா, பாலிடெக்னிக்கா இல்ல ஐடிஐயா, இல்ல நீ டாக்டரா இல்ல இன்ஜினியரா இல்ல ஆர்ட்ஸ், எங்க படிச்சாலும் சேர்ந்த உடனே அந்த கல்லூரியில இருந்தே எனக்கு புதுமை பெண்ணுக்கு விண்ணப்பம் கொடுங்கன்னா அவங்களே அனுப்பி விட்டுருவாங்க. உங்க பேங்க் அக்கௌண்ட்லாம் போட்டு வைக்கணும். ஆனா அதுல வந்து நமக்கு 1000 ரூபாய் மாசம் 1000 ரூபாய் வந்து விழுந்துரும். அதே தான் பசங்களுக்கும் உண்டு, இளைஞர்களுக்கும், கல்லூரி படிக்கும் இளைஞர்களுக்கும் மாசம் 1000 ரூபாய் உண்டு, இல்லை இளம்பெண்களுக்கும் உண்டு, இளைஞர்களுக்கும் உண்டு. ஐயோ என் பிள்ளை 2வது வருஷம் போயிட்டாலே நினைக்காதீங்க, 2வது வருஷத்துக்கும் உண்டு.
அது நீ 2வது வருஷம் படிச்சாலும் 3வது வருஷம் படிச்சாலும் எல்லா வகுப்புக்கும் உண்டு. பெற்று பயனடைங்கள் என்று நான் நம்முடைய பெண்களை, சகோதரிகளை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தண்ணி செழிக்க செழிக்க இருக்கு தூத்துக்குடியில். ஒரு காலத்துல தண்ணி கஷ்டமா இருந்தது. ஆனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருப்பது நான் அறிவேன். இன்னும் நம்ம வந்து எம்ஜிஆர் நகர்ல 6 வீட்டுக்கு ஒரு பைப்பு வைக்கல. இன்னைக்கு காலையில கூட வந்தாங்க முத்துக்குமார், பெரியசாமி அண்ணன், அந்த அங்க உள்ள பெண்கள் எல்லாமே வந்து சொன்னாங்க, எங்களுக்கு இன்னும் வச்சு தரல, நீங்க வச்சு கொடுங்க. நாங்க உறுதியா வச்சு தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப சட்டமன்றம் நடக்கிறதுனால நான் சனி ஞாயிறு மட்டும்தான் ஊருக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஆகவே நிச்சயமாக அதற்கு உங்களுக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்ற உறுதியை மீண்டும் இன்னைக்கு அவ்வளவு ஒரு மத்தியில் நான் மீண்டும் உறுதியோட கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தண்ணி பிரச்சனை உங்களுக்கு தீர்த்து தர்றோம். மற்றபடி ராஜபாண்டி நகர், எம்ஜிஆர் நகர்ல அந்த பிரச்சனை இல்லை. அதே போல இன்னொரு நம்ம வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அதிகம் பாதிக்கப்பட்ட இடம் எம்ஜிஆர் நகர் தான். அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை நான் தீர்த்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் மக்கள்கிட்ட. நிச்சயமாக உங்களுக்கு செய்து தருவேன்னு சொல்றேன். அப்புறம் அவங்களுடைய ரோடு மிக மோசமாக பஞ்சாயத்தா இருக்கும்போது போட்ட ரோடுன்னு நினைக்கிறேன், போடல. இந்த ரோடு நம்ம 2 தடவை போட்டுட்டோம். போன முறையும் போட்ட மந்திரியா இருக்கும்போது மீண்டும் நான் தான் வந்து மறுபடியும் போட்டிருக்கேன் இந்த ரோடை. அப்படிதானே ஈஸ்வரன்? போன மந்திரியா இருக்கும் அந்த ரோடு போட்டேன், இப்ப மறுபடியும் மந்திரியா இருக்கும் இந்த ரோடு வந்திருக்கு. ஆனா நிச்சயமாக எம்ஜிஆர் நகர் ரோடு நான் இந்த 2 மாதத்துக்குள்ளாக உங்களுக்கு போட்டு தருவேன் என்ற உத்தரவாதத்தை எல்லாத்துக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நமக்கு பெரியசாமி நகர்ல அந்த தண்ணி கட்டுற இடத்துக்கு நீங்க அதை கொஞ்சம் மண் அடிச்சு தாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் அடிக்காம இருக்கு. இப்ப வந்தது அடிக்கல, இல்ல அடிச்சாச்சா? குறை மட்டும் அடிக்கணும், குறை மட்டும் அடிக்க வேண்டியிருக்கு. அதையும் நான் அடிச்சு தந்துட்டேன்னா அவங்க வீடுகள்ல தண்ணி புகாது. நம்ம இங்க ஒரு போட்டு மறைச்சோம் பாருங்க, இந்த ரயிலை ஒட்டி ஒரு பெரிய பாதை போட்டு மறைச்சோம். இப்ப நம்ம வீட்டுக்கு தண்ணி வரல இல்ல, இந்த போன மழையில இல்லைன்னா சின்ன மழை பெஞ்சதும் நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். அதே போல நமக்கு வந்து பெரியசாமி நகர்லயும் அதை கொஞ்சம் முடிக்க வேண்டியிருக்கு. அதை முடிச்சு தந்துடுறேன். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம எப்படி இருந்தோம், இப்ப எந்த அளவுக்கு பண்ணுது அரசு என்பது. நம்முடைய முதலமைச்சர் வந்த பின்பு நமக்கு அடிப்படை வசதிகள் மக்களுக்கு செய்து கொடுக்கறதுக்கு முன்னுரிமை அளிக்கிறார். கேட்டவொன்னா கொடுக்கிறார், உடனே உத்தரவு போட்டு செய்யுங்கன்றாங்க. ஆகவே நம்முடைய அடிப்படை வசதிகள் எல்லாம் நிச்சயமாக நான் இன்னொரு 2-3 மாதத்துக்குள் உங்களுக்கு செய்து தருவேன் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய நல்லாட்சி புரிந்து வரும் முதலமைச்சருக்கு தான் நம்ம வந்து இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு வீட்டுக்கு ஒரு பரிசு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவல். அதுபோல உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று மட்டும் கூறிக்கொண்டு, தொடர்ச்சியாக உங்களை வந்து சந்திப்போம், உங்களுக்கு பணிபுரிவோம். தொடர்ச்சியாக எங்களுடைய கரத்தை நீங்கள் பலப்படுத்துங்கள், நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துங்கள், ஆதரவு தாருங்கள் என்று மட்டும் கேட்டுக்கொண்டு நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டோக்கன் யாரும் வாங்குற மாதிரி தெரியலண்ணே.